Om Saravana Bhava. Vetrivel முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனே துணை. muruga பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். முருகப்பெருமானுக்கு எல்லா நாளுமே உகந்த நாள்தான். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி போன்ற நல்ல நாட்கள்ல நாம முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வணங்கும் போது அதற்கான பலன் பல மடங்கா கிடைக்கும். தினமுமே நாம muruga muruga முருகான்னு உச்சரித்து கொண்டு இருந்தாலே போதும், முருகனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு முருகனுடைய ஒரு சில மந்திரங்கள் ரொம்பவே நல்ல அற்புதமான பலன்களை வாரி வழங்கும் என்பதில் ஐயமில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம பார்க்க போறது முருகப்பெருமானுடைய கந்தர்அநுபூதி அப்படிங்கிற ஒரு அற்புதமான அருணகிரிநாதரால் அருளப்பட்ட அற்புதமான நூல். அந்த கந்தர் அனுபூதியில பார்த்தீங்கன்னா பாடல் பதினைந்து முருகன் குமரன் அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த பர்டிகுலராக அந்த ஒரு மந்திரத்தை நாம தொடர்ந்து ஜபிக்கும் போது நல்ல அறிவு, அதாவது ஞானம் கிட்டும். இப்போ நம்மளோட குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பரீட்சையை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. பப்ளிக் Exam வந்துட்டுருக்கு. குழந்தைங்க டென்த்து எழுதுறவங்க, டுவெல்த்து எழுதுறவங்க, ஏன் எல்கேஜிலேருந்து டுவெல்த்து படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, ஏன் வேலை பண்ணுறவங்க, நம்மளை மாதிரி முருகனை பற்றி பேசுகிறவங்க எல்லாருக்கும் தேவையாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானம். ஞான பண்டித சுவாமி நமக்கு ஞானத்தை வாரி வழங்குவார். அதிலும் குறிப்பாக இந்த ஸ்லோகத்தை நாம சொல்லி வணங்கும் போது நமக்கு நிச்சயமா ஞானம் கிடைக்கும். இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா குழந்தைங்க பரீட்சை எழுதுறதுக்கு தயாரா இருக்கிற நேரம், இந்த நேரத்துல இந்த கந்தர்அநுபூதி பாடல் பதினைந்து முருகன் குமரன் இந்த மந்திரத்தை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு முறை குழந்தைங்கள நீங்க சொல்லி சொல்லி பின்னாலேயே சொல்ல வைங்க. நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை அல்லது முடிந்தால் தினமும் நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தினால் நமக்கு ஞானம் சித்திக்கும். முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். முருகனுடைய அருள் இருந்தா போதும், குழந்தைங்க தேர்வை தைரியமா எழுதுவாங்க. அந்த மந்திரத்தை பார்க்கலாங்களா? முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே.
இந்த ஸ்லோகத்தை நாம தினமும் குறைஞ்சபட்சம் மூணு முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லி வர நல்ல பலன்கள் கிடைக்கும். பரீட்சை எழுத போற குழந்தைங்களெல்லாம் இருபத்தி ஒரு முறை சொல்ல சொல்லுங்க. ஒரு முறை நோட்ல எழுதிட்டு அதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிக்க சொல்லியும் வலியுறுத்தலாம். இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாங்களா? muruga, குமரா, குகா என்று மனம் உருகி அழைக்கும் செயலொழுக்கத்தையும் ஞானத்தையும் எப்போது அருள்வீர் என்று பக்தியுடன் பொருந்தி நிற்கும் வானோரும் தன்வயத்தம், தூய்மை, இயற்கை அறிவு, முற்றறிவு, பற்றின்மை, பேரருள், எல்லாம் வன்மை, வரம்பில்லா இன்பம் என்னும் எட்டு வகையான தெய்வீக குணங்களாலாகிய பஞ்சரத்தில் வதியும் மகா குருவாகிய முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமாள் இதை எல்லாத்தையும் முருகப்பெருமான் கிட்ட, அதாவது எட்டு விதமான நற்குணங்களையும் சித்திகளையும் எனக்கு மட்டும் இல்ல, வானோர்களுக்கும் இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீங்க அருள் புரியணும்னு சொல்லி கேட்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. நமக்கு எந்த அளவுக்கு எளிமையா கொடுத்தா நாம அதை பயன்படுத்தி நல்ல நற்பலன்களை பெறலாம்னு சொல்லி அருணகிரிநாதர் ரூபத்துல முருகப்பெருமானே அருளிய அற்புதமான மந்திரம். எளிமையான தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை குழந்தைகளை சொல்ல வைங்க. குழந்தைகளுக்காக நாமும் சொல்லி அருணகிரிநாதருக்கு நன்றி கூறி முருகப்பெருமானின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெறலாம். பரீட்சை எழுதுற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஸ்லோகத்தை நீங்க நீங்க மட்டும் கேட்கறதோட இல்லாம எல்லா குழந்தைகளுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யறதன் மூலமாக நன்மை செய்யலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதையே பெறுவோம். முருகப்பெருமானுடைய அருளோட எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று இன்பமாக வாழ வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.